ஓம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வர திரிபுர சுந்தர பரபிராமிக மூகாம்பிக சாமுண்டேஸ்வர தேவி லோகமாத லோககலன பரமேஸ்வரி வீஸ்வர ஆதிசக்தி பராசக்தி கஞ்சி காமாட்சி மதுரை மீனாட்சி காஷி விஷாலாட்சி சர்வேஸ்வர சர்வமங்கலதாயினி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. கருமாரி அம்மா ஆசீர்வாதம்மா. கை ரைட்டு கை கொடுங்கம்மா. ஓம் நம சிவாய, ஹர மகாதேவ், ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம். மனசுல வேண்டிக்கிட்டு கருமாரி அம்மா கிட்ட வேண்டிக்கிட்டு சந்தோஷமா திருப்தியாக இந்த இடத்துல போடும். 1 2 3 4 5 6 7 8 9.
Seetha Shankar shooting house. Budget ஃப்ரெண்ட்லியா வீடு தேடிட்டு இருக்கீங்களா ஷூட் பண்றதுக்கு? அப்ப இருக்கவே இருக்கு சீதா சங்கர் ஷூட்டிங் ஹவுஸ். ஒரு big size T shaped hall with dining ஸ்பேஸோட 2 bedroom, ஒரு ஓப்பன் கிச்சன் வித் கார் பார்க்கிங்கோட அமைஞ்சிருக்கு. மொராக்கன் பேட்டன் டைல்ஸ், 2 எலிவேஷன் வித் ஸ்பேசியஸ் விண்டோஸோட அம்யூனிட்டிஸ் இருக்கு. புக்கிங்ஸ்க்கு உடனே கால் பண்ணுங்க.
சாமி வணக்கம்.
ஓம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வர திரிபுர சுந்தர பரபிராமிக மூகாம்பிக சாமுண்டேஸ்வர தேவி லோகமாத லோககலன பரமேஸ்வரி வீஸ்வரி ஆதிசக்தி பராசக்தி கஞ்சி காமாட்சி மதுரை மீனாட்சி காஷி விஷாலாட்சி சர்வேஸ்வர சர்வமங்கலதாயினி சர்வகாரிய பிரசன்னஹ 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 பிரசன்ன. ஓம் சக்தி ஓம் துர்கா ஓம் தேவி கருமாரி அம்மா ஆசீர்வாதமு. ஜெயம் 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 ஜெயம். ராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம். ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய. ஆமா
தொடர்ந்து உங்களோட வீடியோஸ்லாம் வந்து யூடியூப் டிவில எல்லாம் பார்த்துட்டு வரோம்.
ஆமா.
ஸோ நீங்க வந்து என்னென்ன வந்து காதல் பிரச்சனை இந்த மாதிரி இதுக்கெல்லாம் நீங்க ஜோசியம் பார்ப்பீங்களா?
என்னம்மா காதல் பிரச்சனை கேட்குறீங்க? உங்களுக்கு எதனா காதல் பிரச்சனை இருக்கா?
இல்ல இல்ல, என் ஃப்ரெண்டுக்கு இருக்கு. ஸோ அதுக்கு என்னென்ன மாதிரி நீங்க வழிமுறைகள் சொல்லிட்டு வரீங்க, பரிகாரம் அதாவது இருக்குங்களா?
அப்படியா? ஆமா அம்மா, நாங்கள் வந்து பல வருஷமாகவே இந்த காதல் விஷயத்தில் வந்து நிறையா மக்கள் வந்து ரொம்ப பிராப்தலோட இந்த இடத்துக்கெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கிறாங்கம்மா. எதுக்குன்னா காதல் అనేది ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம், வாழ்க்கையில் அது மெயின் விஷயம்.
ம். கண்டிப்பா.
நிறைய பேர் என்னன்னம்மா, காதல் வந்து கை கூடி வந்துட்டா சந்தோஷமா இருக்கிறாங்க.
ம்.
என் காதல் எங்கள் கூட தான் இருக்குது ஆனால் சந்தோஷம் இருக்கிறாங்க. நிறைய பேருக்கு என்னன்னா காதலிச்சு ஒரு 2 வருஷம் 3 வருஷம் போய் அவங்க சந்தோஷம் இருக்கிற நேரத்தில் வந்து ஆட்டோமேட்டிக்காக இவரு தெரியாமல் அவரு தெரியாமல் இவங்க வந்து ரொம்ப பிரிஞ்சுக்கிறாங்க.
பிரிஞ்சிருவாங்க.
அது என்ன விஷயமோ தெரியாம இந்த இடத்துக்கு நிறைய பேரெல்லாம் வராங்கம்மா.
ம்.
அவங்க எல்லாம் அவங்களுக்கு நான் என்ன பண்றேன்னா, அவங்க விதி, அவங்க ஜாதகம் இதெல்லாம் செக் பண்ணி அவங்க விதி வச்சு ஜாதகம் வச்சு அவங்களுக்கு காதல் யோகம் இருக்கா இல்லையா, பிரிஞ்ச நாள் வந்து ஒற்றுமை பண்ண முடியுமா பண்ண முடியாதான விஷயம் అనేది நான் கணிச்சிட்டு அவங்க வாழ்க்கையில் அந்த யோகம் இருந்துட்டா அவங்களுக்கு நான் பரிகாரம் முறை சொல்லிக்கிட்டே இருக்கு.
பண்ண முடியாதா? ம்.
அதெல்லாம் செஞ்சுட்டா கண்டிப்பாக அவங்களுக்கு பிரிஞ்ச காதல் ஒன்றா சேர்ந்து எல்லாம் சந்தோஷமா இருக்கிறாங்கம்மா.
ஒண்ணு சேர்ந்துருவாங்க. சந்தோஷமா நிம்மதியா இருப்பாங்க.
சந்தோஷமா திருப்தியா இருக்கிறாங்க. மறுபடியும் மறுபடியும் இந்த இடத்துக்கெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நிறையா பேர் வந்து நிறையா விஷயங்கள் வந்து அவங்க வேற வேற காதல் பிரச்சனை இருக்கும் போது அவங்களுக்கெல்லாம் சொல்லிட்டு இந்த இடத்துக்கு நிறைய பேரெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கிறாங்கம்மா. நான் வந்து அதுக்கெல்லாம் பூஜை பண்ணிட்டு தாயித்து தகடு மந்திரம் பீஜாட்சி மந்திரம் எல்லாம் இந்த பௌர்ணமி அமாவாஸ்யா இந்த வெள்ளிக்கிழமை இந்த மாதிரெல்லாம் மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருப்பேன்.
ம். ம்.
நான் சொன்ன முறை கேட்டால் அவங்களுக்கு பழுக்குது. நிறையா பேருக்கு பல எல்லாமே நல்லா செட் ஆயிடுச்சு. நல்லா ஆமாம், நல்லா போயிட்டு இருக்கு.
நல்லாவும் போயிட்டு இருக்கு அவங்களுடைய வாழ்க்கை.
நல்லா சந்தோஷமா இருக்கிறாங்க.
சந்தோஷம். அப்ப காதல் கை கூடிச்சுன்னா கல்யாணம் எல்லாம் நடக்குமா சார்?
கண்டிப்பாம்மா. அதுக்காக தானே காதலிச்சால் வந்து கல்யாணமாகி குழந்தை குட்டியோட சந்தோஷம் இருக்கிறதுக்காக தான் அம்மா கொடுத்த ஒரு வரத்தினால தான் நான் வந்து அந்த மாதிரி ஆளுக்கெல்லாம் உதவி பண்ணிக்கிட்டு இருக்கு. நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகி குழந்தை குட்டியோட திருப்தியா சந்தோஷமா இருக்கிறாங்க. இந்த இடத்துக்கு மறுபடியும் மறுபடியும் பார்க்கறதுக்கு வராங்க.
ஓகே சாமி, இப்ப நிறைய டிவி சோசியல் மீடியால எல்லாம் வசியம் பத்தி பாக்குறோம். இப்ப வசியம் வந்து நல்லதா கெட்டதா, அதை நீக்கலாமா, அது வைக்கிறது எப்படி, இல்ல அது வச்சிருந்தா வசியம் இப்ப யாராவது எனக்கு வச்சிருந்தா அதை எடுக்கலாமா, அந்த மாதிரி எப்படி வழிமுறைகள் சொல்லுங்க.
அம்மா, இந்த வசியமை అనేది நானுக்கும் நிறையா டிவி நிறையா சோஷியல் மீடியாலாம் பார்த்துக்கிட்டே இருக்கம்மா. இந்த வசியமை అనేది சாதாரணமாக ஆளுக்கு கிடைக்கவே கிடைக்காது. சாதாரண ஆளு கூட அது பண்ணவே முடியாது. இந்த வசியமை అనేది இந்த உலகத்தில் இருக்கிறது உண்மைதான்.
ம்.
நானும் கூட நிறைய விசேஷங்களும் எங்கள் தாத்தா அப்பாவுக்கு சொல்லிக் கொடுத்தது, அப்பா எனக்கு சொல்லிக் கொடுத்தது. இந்த வசியம் மையை பற்றி கூட என்கிட்ட இந்த விஷயம் டாபிக் வந்துருச்சு.
சொல்லிருக்காங்க. ம்.
அது வந்து என்னன்னம்மா, இப்போ நிறையா பேர் என்னன்னா பண வசியம். பணம் என்ன అనేది ஒரு மனிதனுக்கு வந்து பணம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு.
இம்பார்ட்டன்ட்.
எவ்வளவோ சம்பாதிச்சாலும் சரி, வருமானம் வந்தாலும் சரி, 5 ரூபாய்
நல்ல பணம்.
5 ரூபாய் வருமானம், 10 ரூபாய் செலவு வரும். அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சுவாமி நாங்கள் வந்து பணத்தை விஷயத்துல வந்து ரொம்ப கஷ்டப்படுறோம் சுவாமின்னா அவருக்கு பண வசியம். அப்புறம் வந்து காதல் வசியம் இருக்கும்.
ம்.
கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா, அதான் வசியம்.
காதல் வசியம் வந்து ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிற நேரத்துல யாரோ கண்ணு பட்டு அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவாங்க.
பிரிஞ்சிருவாங்க.
மறுபடியும் அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா ஆகிறதுக்கு வந்து அதுக்கு வசிமை இருக்கு, காதல் வசியமை இருக்கு.
ஓ. பிரியறதுக்கு இல்லாம சேர்றதுக்கும் வசியம் இருக்கு.
ஆமா, நாங்க வந்து நிறைய பேருக்கு வந்து அவங்க ரெண்டு பேர் ஒற்றுமை ஆகிறதுக்கு மட்டும்தான் நான் வசியமை கொடுப்பேன்.
பிரியறதா இருக்க அவங்களுக்கு வந்து அதுக்கு சம்பந்தப்பட்டது அது இருக்கு. இப்போ ஒரு ஆளுக்கு வந்து ஒரு ஆள் வந்து தொந்தரவு கொடுக்குறாங்க, அவங்க கூட இருந்து நம்ம பிரியணும் சுவாமி, அதுக்கு என்ன பண்ணணும் சுவாமின்னா அதுக்கு வசியமே இருக்கும்.
பிரியணும் அதுக்கு வசியம் வைக்கலாம்.
அது மாதிரி ஒரு விஷயமே இல்லாம இப்படியே போனா காதல் வசியம், கல்யாண வசியம், அப்புறம் வந்து சந்தானம் சொல்லுவாங்களம்மா, குழந்தை இல்லாத ரொம்ப வருஷமா கஷ்டப்படுவாங்க.
ஆமா.
அதுக்கு கூட அந்த குழந்தைய பிறக்கிறதுக்காக கூட அது கூட ஒரு பரிகாரம் நம்மளுக்கு இருக்கு. புரியுதம்மா?
ம்.
இந்த மாதிரி தனவசியம், ஆரோக்கிய வசியம், புரியுதா, திருமண வசியம் எல்லாத்துக்கும் நம்ம கிட்ட எல்லாத்துக்கும் வசியமாக்கி இருக்கு.
புரியுது. வசியம் இருக்கு. ஓகே. இப்ப எல்லா பிரச்சனைக்கும் உங்கள்கிட்ட வசியம் வச்சிருக்கீங்க.
ஆமா ஆமா தாய்.
நீங்க எத்தனை வருஷமா இந்த சேவை பண்ணிட்டு இருக்கீங்க? உங்க பேர் என்னது? எவ்வளவு வருஷமா வந்து இந்த ஜோதிடம் வந்து பார்த்துட்டு வரீங்க?
அம்மா, என் பேர் வந்து ஸ்ரீ கே ஐயப்பராஜு. என் அப்பா பேர் வந்து ஸ்ரீ கே சகாதேவராஜு. என் தாத்தா பேர் வந்து அல்லம் நரசிம்ஹராஜு. நாங்கள் வந்து தாத்தா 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 காலத்திலிருந்து 11 தலைமுறையாக இந்த ஜோசியமும் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம்மா.
சாமி, இப்ப நிறைய பேருக்கு வந்து ஜோசியம் எல்லாம் பார்த்து சொல்றீங்க. இப்ப எனக்கும் வந்து ஜோசியம் பார்த்து சொல்ல முடியுமா?
ஆமாம்மா, கண்டிப்பாம்மா, கண்டிப்பாக பார்ப்பேன், கண்டிப்பாக பார்ப்பேன். இது என்ன சொல்லுவீங்கம்மா தமிழில்?
சொல்லுங்க.
ஓம் குரு பிரம்ம குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருதேவோ நமோ நமஹ. ஓம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வராய நமஹ. ஓம் திரிபுரசுந்தராய நமஹ. ஓம் மூகாம்பிகாய நமஹ. ஓம் சாமுண்டேஸ்வராய நமஹ. ஓம் அகிலாண்டேஸ்வராய நமஹ. ஓம் தேவி கருமாரியம்ம நமஹ. ஓம் சர்வேஸ்வரி நமஹ. ஓம் சர்வதேவதல அனுகிராய நமோ நமஹ. அம்மா ரைட் ஹேண்ட் கொடுங்க. ஓம் சக்தி. இது உங்க கைக்கு நான் கொடுத்துட்றேன்.
ம்.
இது நீ மனசுல நல்லா வேண்டிக்கோ. நல்லா வேண்டிக்கிட்டு கருமாரி அம்மான்னு வேண்டிக்கிட்டு நல்லா வேண்டிக்கிட்டு இப்படி பிடிச்சிட்டு இப்படியே போடணும்.
போடணும்.
ஓம் சக்தி மகாசக்தி சர்வகார பிரசன்னம் சர்வே ஜனா சுகினோ பவந்து. ஓம் சக்தி பராசக்தி அம்மா துர்காதேவ் கருமாரி அம்மா ஆசீர்வாதம் ஜெயம். மனசுல நல்லா வேண்டிக்கோ. ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி ஆதி பராசக்தி சர்வேஸ்வரி நாராயண ஓம் சக்தி. அப்படி பாத்தியம்மா?
ம்.
துர்காதேவி ஆசீர்வாதம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. அம்மா உங்க லெஃப்ட் ஹேண்ட் கை கூடு. நல்லா காட்டம்மா. கல்யாண யோகம் ஓகே, லக்ஷ்மி யோகம் ஓகே, குழந்தை யோகம் ஓகே, வீடு யோகம் ஓகே, எல்லா யோகமும் இருக்கு உங்களுக்கு.
ம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பாதாள பைரவி துர்காதேவி ஆசீர்வாதம் அம்பா ஆசீர்வாதம்.
ஆயுள் யோகமும் 101. ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு, சுத்து வளர்ச்சியெல்லாம் பேச மாட்டீங்க. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, பார்த்துட்டு வான்னு சொன்னாவே போதும், முடிச்சுட்டு வருவீங்க.
கரெக்ட்.
கடவுள் உங்களுக்கு சோறு துணிக்கு ஒன்றும் குறவு கொடுக்கல, எல்லாமே உங்களுக்கு இருக்குது. ஆனாலும் நினச்ச காரியம் நடக்க மாட்டதம்மா. நீ ஒன்று நினச்சா ஒன்றும், ஆமாம், நீ நினச்சது நடக்கிறது இல்லை.
அது ஒண்ணு நடக்கும்.
சனி முன்னாடியா வேலை முன்னாடியான்னா வேலோட சனிதம் உங்களுக்கு முன்னாடியா இருக்குது. அதனால தான் நிறையா காரியங்கள் தடைப்பட்டுக்கிட்டு இருக்கு உங்களுக்கு. ஆனால் ஏது இருந்தாலும் உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் இருக்குது. ஆனால் ஏது இருந்தாலும் சொல்லி செய்யாதீங்க, புரியுதாம்மா?
ம்.
இந்த வெள்ளிக்கிழமை கூட காசு தர்மமாக கொடுக்காதீங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். ஆனால் இந்த சூரிட்டி ஜாமீன் சொல்லுவாங்களம்மா, ஜாகிரதையாக இருக்கணும்.
ம்.
எதுக்குன்னா எல்லாமே இந்த இப்போ உலகம் வந்து சரியாக இல்லை, யாரும் நம்பாதீங்க. நம்பிட்டு மோசம் போயிடுச்சுன்னா அப்புறமா வாழ்க்கையே போயிடும்.
ம்.
நிறையா பேரை நம்பி நிறையா கொடுக்குறாங்க, பணம் எல்லாம் கொடுக்குறாங்க, ஏதோ சூரிட்டி ஜாமீன் மாதிரி கொடுக்குறாங்க. அதெல்லாம் வேண்டாம். ஆனால் உங்களுக்கு எல்லாம் நல்லதே நடக்கும், கவலைப்படாது. ஜெயம் ராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம். ஓம் நம சிவாய. துர்காதேவி ஆசீர்வாதமும், கருமாரி அம்மா ஆசீர்வாதமும், சகலதேவி ஆசீர்வாதமும். சர்வே ஜனா சுகினோ பவந்து. ஓம் ஜெயம், ஓம் ஜெயம், ஓம் ஜெயம்.
இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். Roja Tamil டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.